Welcome to Guru Rayar Trading Analysis. Twenty seventh November market எப்படி முடிஞ்சிருக்கு, டுவெண்ட்டி எயித் நவம்பர் ட்ரேட் பண்றதுக்கு என்ன நியூஸ்லாம் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ளஸ் momentum இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் நாளைக்கு நம்ம வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணி கன்சிடர் பண்ணலாம். இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியோட மந்த்லி சார்ட் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. நிஃப்டி ஃபிஃப்டி இது வந்து long term monthly trend. Monthly ட்ரெண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் மந்த் அக்டோபர் மந்தோட செல்லிங்கை கம்பேர் பண்றப்ப இந்த மந்த் வந்து உங்களுக்கு சப்போர்ட் எடுத்து ஒரு சின்னதா ஒரு டோஜி கேண்டல் மாதிரி தான் இந்த மந்த் வருது. இன்னும் ரெண்டு நாள் இருக்கு நமக்கு. நான் நாளைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் இது எப்படி பிரிண்ட் ஆக போகுது, இது இன்னும் வந்து இந்த இதை வந்து இதை விட வந்து லோயர் லோவா மாற மாற போதா, இல்லை இங்கிருந்து ஏதாவது புல்லிஷா வந்து போதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு இது வந்து நமக்கு லோயர் லோவா ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப ஹை. நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா நீங்க மந்த்லி கேண்டல்ல அது இதுதான் உங்களுக்கு. ஸோ இந்த இது வந்து கரெக்டாக ரெசிஸ்டன்ஸ் ஹிட் ஆயிட்டு அங்கிறது வந்து இது இதாக இருக்கு. இது நாளைக்கு அப்படியே வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு நாள்ல இதுவும் வந்து அதை விட கொஞ்சம் புல்லிஷாக தான் இந்த வருஷம் வரும். ஒரு இது வரைக்கும் ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட இது இப்படிதான் முடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டினியூ ஆகுமா என்ன அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Nifty mid cap long term trend monthly ட்ரெண்ட்ல நல்லா வந்து சப்போர்ட் எடுத்து ஒரு ஸ்மால் டோஜி கேண்டல் மாதிரி தான் இதுவும் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஒன் பர்சன்ட் கிட்ட ஏறி முடிஞ்சிருக்கு. இது வந்து பெட்டர் தென் நிஃப்டி. இது இன்னும் ரெண்டு நாள்ல எப்படி இதாக போகுது அப்படிங்கிறது பார்க்கணும். அதை பொறுத்து தான் நமக்கு டிசம்பர்ல எப்படி இருக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறது தெரியும். இந்த Nifty small cap Nifty small cap பாருங்க, லோயர் லோ ஃபார்மேஷன்ல தான் வந்துட்டு இருக்கு. நமக்கு மிட் கேப் பெட்டரா இருக்கு. பட் நிஃப்டியோட ஸ்மால் கேப் பாருங்க, லாஸ்ட் மந்த்தை விட இந்த மந்த் இது வரைக்கும் இறங்கி தான் முடிச்சிருக்காங்க ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட். இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. இது எப்படி வரும் அப்படின்றது ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சப்போர்ட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு அங்க வந்து உங்களுக்கு பையிங் வந்திருக்கு. பட் இன்னும் இந்த லாங் டேர்ம் ட்ரெண்டுக்குள்ள இந்த ரைசிங் இதுல தான் இருக்கு, மந்த்லி ட்ரெண்டுக்குள்ளதான் இருக்கு. இதை கட் பண்ணி கீழே கேண்டில் வந்த வந்தாதான் நம்ம ரொம்ப உரி பண்ணணும். அது வரைக்கும் இதை வந்து உரி பண்ண தேவையில்லை. பெரிய சேஞ்ச் எதுவும் இருக்காது, சைட் வைஸா இருக்கும். பெட்டர் செக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஐடி தான் இப்போ பாருங்க. லாஸ்ட் மந்தோட இன்னும் வந்து மந்த்லி ட்ரெண்ட்ல இருந்து நல்ல சப்போர்ட் எடுத்து நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில், நல்ல க்ளோசிங்கும் நல்லா வந்திருக்கு. இது நெக்ஸ்ட் மந்த்தும் கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ நிஃப்டி ஐடியில இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம தாராளமா ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆட்டோ பாருங்க, நிஃப்டி ஆட்டோ ஆல்ரெடி இந்த லாங் டேர்ம் மந்த்லி ட்ரெண்டை கட் பண்ணி லாஸ்ட் மந்தே வந்து இதாயிடுச்சு, கட் பண்ணி கீழே வந்தாச்சு, தான் க்ளோசிங் வந்துருச்சு. இந்த மந்த்து வந்து ஒரு பெரிய சேஞ்ச் எதுவுமே இல்லை. இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. ஆனாலும் இங்க பாருங்க, ஒரு டோஜி கேண்டல் மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இதுல மேபி இது வந்து லோயர் லோவா கூட இது பண்ணலாம். Then next சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா twenty one thousand three hundred தான். அது வரைக்கும் மூவ் ஆயிட்டு அப்புறம் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ நிஃப்டி ஆட்டோ ரொம்ப வீக்காக தான் இருக்கு. மெட்டல் ஆல்ரெடி பாருங்க லோயர் லோ ஃபார்மேஷன்ல தான் இருக்கு. இது வந்து இன்னும் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். ஸோ நெக்ஸ்ட் மந்த்தும் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். நிஃப்டி மெட்டல் ஸ்டாக்ஸும் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஃபார்மாவும் பாருங்க, ஆல்ரெடி லாங் டேர்ம் மந்த்லி ட்ரெண்டை உடச்சி கீழே க்ளோஸ் வந்துருச்சு. இது இன்னும் ரெண்டு நாள்ல இதை உடச்சி இந்த ட்ரெண்டுக்குள்ளேயே போ க்ளோஸ் வருமா இல்லை இது கீழே வருமான்றது பார்க்கணும். இது கீழே வர பட்சத்துல இந்த நிஃப்டி ஃபார்மா ஸ்டாக்ஸ் இன்னும் ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப அதிகம். எஃப்எம்சிஜி பாருங்க, லோயர் லோ ஃபார்மேஷன்லாம் இருக்கு. பட் என்னன்னா இன்னும் மந்த்லி ட்ரெண்டுக்கு உள்ளதான் இது வரைக்கும் க்ளோஸ் இருக்கு. இதை உடச்சி கீழே வராத வரைக்கும் மேலே வந்து சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகலாம் அப்படின்னு நம்பலாம். இதை உடச்சி கீழே க்ளோஸ் வந்துச்சுன்னா தென் அகெயின் இது வந்து இந்த twenty two twenty day moving average two four thousand nine ஹண்ட்ரடை நோக்கி மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் தான், ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். எனர்ஜி இருக்கிறதே வந்து ரொம்ப மோசமா இருக்கு. இங்க பாருங்க, லாஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு ஒரு ten point seven one percent விழுந்தது. இந்த மந்த் வந்து ஒரு பர்சன்ட் இது வரைக்கும் விழுந்திருக்கு. நாளைக்கும் கண்டினியூ ஆச்சுன்னாலும் இந்த டுவெண்ட்டி டே மூவிங் ஆவரேஜ் வந்து சப்போர்ட் எடுத்திருக்குங்கிற ஒரு இதுதான். இதுதான் long term monthly trend. So அப்படியே வந்து ஃபாலோ ஆனாலும் நெக்ஸ்ட் மந்த்து ஃபாலோ ஆனாலும் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் அதோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக தான் இருக்கும். பேங்க்ஸ் பாருங்க, வந்து எப்படி வந்தது டோஜி கேண்டில் அதே மாதிரி தான், ஒன்றும் பெரிய சேஞ்ச் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த மந்த்லி ட்ரெண்டை உடச்சி கீழே வராமல் சப்போர்ட் வச்சுட்டு இருக்காங்க, சப்போர்ட் எடுத்திருக்குங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். பிரைவேட் பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா better than Nifty P S U banks. பாருங்க, இந்த நம்ம கீழே ஃபால் ஆனாலும் இதுல இருந்து வந்து நம்ம லாங் டைம் மந்த்லி ட்ரெண்டுக்குள்ளதான் இப்போ வரைக்கும் க்ளோசிங் இருக்கு. ஸோ இதை வந்து கண்டினியூ ஆகிற பட்சத்தில் உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் பிரைவேட் பேங்க்ஸ் வந்து கொஞ்சம் உங்களை பர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு பிஎஸ்யூ பேங்க்ஸை கம்பேர் பண்றப்ப. ரியாலிட்டி வந்து உங்களுக்கு லாங் டேர்ம் ட்ரெண்ட்லேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. லாஸ்ட் மந்த்தை விட இந்த மந்த் வந்து ஒரு ஸ்மால் கிரீன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு ஒரு டூ பர்சன்ட் கிட்ட. ஸோ இது வந்து இன்னும் இதே இது ரெண்டு நாள்ல வந்து கண்டினியூ ஆகிற பட்சத்தில் நெக்ஸ்ட் மந்த் நிஃப்டி ரியாலிட்டி கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ நம்ம ஒரு சில மொமெண்டம் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை என்ன இருக்கு அப்படிங்கிறத வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்றதுக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ் எல்லாம் வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணி இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா power and solutions, C G power and solutions பாருங்க. இப்போ நமக்கு வந்து கேண்டில் இன்னைக்கும் வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட் கிட்ட வந்துருக்கு, three point nine two percent கிட்ட வந்திருக்கு. இன்னும் மூவ் ஆகிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. இது வந்து இதோட நெக்ஸ்ட் டார்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு eight thousand eight hundred and fifteen வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ நாளைக்கு உங்களுக்கு இந்த செவன் சிக்ஸ்டி ஃபோருக்கு மேலே ஓப்பன் ஆகி இப்போ இது பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த எயிட் ஃபிஃப்டீன் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. மெர்கண்டைல் பேங்க், தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் பாருங்க, இன்னைக்கு நல்ல ஒரு மூவ் கொடுத்துருக்கு. ஒரு டென் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் இன்னைக்கு நல்ல மூவ் கொடுத்துருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸையும் உடச்சி மேலதான் க்ளோஸ் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு இந்த ஃபோர் சிக்ஸ்டிக்கு மேலே ஓப்பன் ஆகிற பட்சத்தில் உங்களுக்கு செவன்டி ஒன் ஃபோர் எயிட்டி வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. ஸோ இதையும் உங்க வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. பாரத் டைனமிக்ஸ் பாரத் டைனமிக்ஸ் பாருங்க, இன்னைக்கு நல்லா வந்து ஒரு எயிட் பர்சன்ட் கிட்ட வந்து மூவ் ஆயிருக்கு. Twenty day fifty day moving average எல்லாம் கட் பண்ணி க்ளோஸ் மேலதான் வந்திருக்கு. நாளைக்கு இதுக்கு மேலேயே ஓப்பன் ஆகிற பட்சத்துல இது வந்து thousand two hundred and thirty வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. ஸோ இதையும் உங்க வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணி நீங்க வாட்ச் பண்ணலாம். ஹோட்டல்ஸ் பார்க் ஹோட்டல்ஸ் பாருங்க, இன்னைக்கு ரெண்டு நாளாவே வந்து ஒரு almost ten to eleven percent வந்து நல்ல ஒரு இது வந்திருக்கு. நாளைக்கு இந்த ஒன் சிக்ஸ்டி எயிட் அப்படிங்கிற இந்த இதுக்கு மேல வந்து one sixty eight one sixty nine மேல ஓப்பன் ஆகி மூவ் ஆகிற பட்சத்துல இது அனதர் ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் வந்து மூவ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இதையும் நீங்க உங்க வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. இந்தியா என்ஜினியர்ஸ் இந்தியா பாருங்க, இன்னைக்கு நல்ல ஒரு பத்து பர்சன்ட் கிட்ட நைன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்திருக்கு. ஆனா இது ஒரே நாள் தான் இந்த புல்லிஷ் கேண்டில் இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்கணும். நாளைக்கு உங்களுக்கு இந்த one ninety one ninety nine two ஹண்ட்ரடுக்கு மேலேயே ஓப்பன் ஆகிற ஓப்பன் ஆகி மூவ் ஆகிற பட்சத்துல ஃபைவ் வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் are high. So இதையும் உங்க வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. மாதிரியான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா please Guru Rayar trading analysis நம்மள G R T analysis அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே மார்னிங் நான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணலாம், அன்னைக்கு வந்து குளோபல் மார்க்கெட்டோட சினாரியோ எப்படி இருக்கு, அவங்க இண்டெக்ஸ் அப்படின்ற நியூஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அதில் நான் போஸ்ட் பண்ணுவேன். உங்களோட நீங்க கீழே கமெண்ட்ல தெரிவிச்சீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கு, அதுலயும் ஆட் பண்ணுவேன். அதுவும் ஃப்ரீ தான். ஃப்ரெண்ட்ஸ்.